Tamil Nadu teacher eligibility test paper one and two TET எக்ஸாமில் நான் எப்படி பாஸ் ஆனேன் அப்படின்றத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வேறு ஒன்றுமே இல்லை, ஸ்கூல் புக்ஸை படித்தேன்றதை விட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் நடத்தினேன். எனக்குன்னு நான் தனியாக உட்காந்து டெட்டு பாஸ் பண்ணணும் அப்படின்னு சத்தியமாக நான் படிக்கவே இல்லை. கிளாஸஸ் எடுத்தோம், அந்த அனுபவத்தில் தான் இந்த TET paper one and two ரெண்டு பேப்பருமே நான் கிளியர் பண்ணேன். இதான் ரியாலிட்டி. சும்மா வீடியோவுக்கு பேசணுன்றதுக்காக இல்லை. என்னுடைய மாணவர்களுக்கு அது காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டுலையும் சரி, ஸ்கூல்லையும் சரி, நம்ம வந்து பாடம் நடத்தும் பொழுது அதன் மூலமாக கிடைச்ச அனுபவத்தில் மட்டும்தான் நான் இந்த ரெண்டு பேப்பருமே கிளியர் பண்ணேன். இப்போ டெட்டு பேப்பர் டூ இதில் எண்பத்தி நாலு மார்க்கு தான் எடுத்திருந்தேன். நமக்கு நூற்றம்பது தேவையில்லை, நூற்றி நாற்பது தேவையில்லை, டெட்டு பாஸ் பண்ணணும், அவ்வளோதான். லைஃப் டைம் நமக்கு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு இருக்கிறாங்க, செல்லும் அப்படின்னு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்குமே எண்பத்தி ஆறு என்னமோ எடுத்தேன், எண்பத்தாறு மார்க் தான் எடுத்தேன். இந்த ரெண்டு பேப்பருமே பாஸ் பண்ணதுக்கு எது காரணமாக இருந்துச்சுன்னா என்னுடைய டீச்சிங் தான். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம எடுத்த டீச்சிங் தான் இந்த பேப்பரை பாஸ் பண்ண வச்சுச்சு. ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம வந்து கிளாஸ் எடுக்கிறப்போ அந்த அனுபவம் எப்படி எப்படிலாம் கொஸ்டின் வரும் அப்படின்ற அனுபவத்தில் தான் அந்த ரெண்டு பேப்பருமே பாஸ் பண்ணோம். அப்புறம் நியமன தேர்வு நடக்கிறப்போ பேப்பர் ஒன்று வந்து டிடிஎட்டு படிச்சிருந்தா தான் நியமன தேர்வு எழுத முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்ததுனால அந்த அந்த நியமன தேர்வு எழுத முடியலை. பேப்பர் டூ நியமன தேர்வு எழுதணும். சுவாலஜி மேஜருக்கு பேப்பர் டூ நியமன தேர்வு எழுதினேன். அதை ஒரு சில குறைந்த மதிப்பெண் வித்தியாசத்தில் அதுக்கான வாய்ப்பு இழக்கப்பட்டது. ஆசிரியர் அரசு பள்ளிக்கு ஆசிரியருக்கான வாய்ப்பு தவற விடப்பட்டேன். அந்த வாய்ப்பை வந்து விரைவில் அடுத்து நடக்கக்கூடிய தேர்வு நடந்துச்சுன்னா கட்டாயமாக வெற்றி பெற்று உங்க முன்னாடி நான் இதே மாதிரி ஒரு உரையாற்றுவேன். அந்த நம்பிக்கை எனக்கு அதிகபட்சமாக இருக்குது. ஏன்னா நம்ம வகுப்பு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மாணவர்களுக்கு நம்ம வகுப்பை கொடுக்கும் பொழுது அதற்கான பலனாகவே இது கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை கண்டிப்பாக எனக்கு இருக்குது. அது நடக்கும், மிக விரைவில் நடக்கும். இவ்வளவுதான். இந்த டெட் எக்ஸாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போ நடக்குது. நீ யாரும் பயப்பட தேவையில்லை. ஸ்கூல் புக்ஸை படிங்க, தயவு செஞ்சு ஸ்கூல் புக்ஸை சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் படிங்க. இப்போ ஆர்ட்ஸ் மேஜர்னா சோசியலையும் தமிழையும் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க இருக்கக்கூடிய குறைந்தபட்ச நாட்களில். சைக்காலஜி இங்கிலீஷ் வந்து ஓரலாக சைக்கா இங்கிலீஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் உள்ள ஏரியாஸ் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா, ஆனால் தமிழ் அண்ட் சோசியல் நல்லா கவர் பண்ணி பாருங்க. சயின்ஸ் மேஜரை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் ரொம்ப கடலை தான். ஆனால் சயின்ஸும் மேக்ஸும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். சயின்ஸ்லையும் மேக்ஸ்லையும் அறுபதுக்கு ஒரு நாற்பது ப்ளஸ் கொஸ்டின்ஸ் எடுத்துட்டீங்கனாலே போதும் அப்படின்ற அளவுக்கு பாருங்கள். தமிழ் அப்புறம் இங்கிலீஷும் சைக்காலஜியும் ஓவராலாக பார்த்தீங்கனாலே போதும், பாஸ் பண்ணிடலாம். ரொம்ப ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. நம்மளுடைய சேனல்லையுமே தொடர்ச்சியாக இப்போ இன்றைக்கி ஆசிரியர் தினத்திலிருந்து நம்ம பதிவிடுறோம். ஏன்னா கண்டினியூஸாக நம்ம கிளாஸ் கொடுக்க தான் இருந்தோம். கொஞ்சம் அந்த அந்த பேனல் இஷ்யூ இருந்துச்சு, அதனால தான் நம்ம வகுப்பு கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அந்த பேனல் இஷ்யூ சரி பண்ண முடியலை, அதனால தான் நம்ம வகுப்பு கொடுக்கல. இனிமேல் நம்மளுடைய கிளாஸஸ் வந்து டெட்டுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக எல்லா சப்ஜெக்ட்டுமே கொடுக்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதான் இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் நடத்துகிற கிளாஸவே உங்களுடைய சப்ஜெக்டவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடத்துங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்காகவும் நல்ல கான்செப்டை புரிஞ்சு படிச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடத்துங்களேன், அவங்களுக்கும் பயனாக இருக்கும், நம்மளும் பாஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதான் ரியாலிட்டி.
இப்போ சோசியல் மேஜர் ஒருத்தவங்க இருக்கிறீங்கன்னா ஆறு டு பத்து நீங்கள் எடுக்கிற கிளாஸஸவே நீங்கள் நல்லா ஆழமாக புரிஞ்சு நடத்திட்டீங்கனாலே கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி அரசு பள்ளிகளில் பணியாற்றுறவங்களுக்குலாம் இந்த டெட் எக்ஸாம் ஒன்று எழுதணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இதான் கடினம்லாம் கிடையாது. அதற்கான ப்ராசஸ் கவர்மெண்ட் சைடு போயிட்டு இருக்கு. ஒருவேளை நீங்கள் எழுதியே ஆகணும்னு சொன்னால் பயப்பட தேவையில்லை. ஸ்கூல் புக்ஸை ஆறு டு பன்னெண்டு நல்லா பாருங்கள், கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். அடுத்த கட்டத்துக்கு நம்ம நியமன தேர்வுன்னு உறுதியாயிருச்சு. அந்த நியமன தேர்வு நோக்கி நம்ம ஓட போகிறோம், அவ்வளோதான். இதான் ரியாலிட்டி. ஸ்கூல் புக்ஸ் நல்லா படிங்க. இதில் நானே கூட இந்த தமிழுக்கும் சோசியலுக்கும் ரெண்டு புத்தகம் நான் போட்டுருக்கிறேன். ஏன்னா இதெல்லாமே நம் நானே எடுத்ததான். முழுக்க முழுக்க இந்த ரெண்டு புத்தகமுமே பயிற்சி ப்ளஸ் வந்து படித்து ரிவிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மெத்தடில் தமிழுக்கும் சோசியலுக்கும் ரெண்டு புத்தகம் கொடுத்துருக்குறேன். இதை பற்றின டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கான புத்தகம் ஃபைனல் வேலை போயிட்டு இருக்கு. முடிச்சுட்டுனா சயின்ஸ் மேஜர் நான் அப்டேட் பண்ணுறேன். மேக்ஸுக்கு நம்ம கொடுக்கல, சைக்காலஜிக்கும் அப்டேட் அந்த மெட்டீரியல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதை நான் வேணா நான் சொல்கிறேன், எடுத்து வாங்கிக்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு டூ மந்த்ஸ் நமக்கு டைம் இருக்குது எக்ஸாமுக்கு. அதுக்குள்ளே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணினா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஒரு ஆசிரியராக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய மாணவர்களுக்கு நீங்கள் ஆழ்ந்து இறங்கி சொல்லிக் கொடுக்கும்பொழுதே அதை அதை நீங்கள் படிச்சுட்டு சொல்லிக் கொடுக்கும்போதே இந்த எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். பயப்படுற மாதிரி ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? இப்போ நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெட்டுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. இனி வரும் காலங்களில் டெட்டு பாஸ் அப்படின்றதே ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணும். ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறதுக்கே டெட்டு பாஸ் அப்படின்றது கட்டாயமாக்கப்படும். அப்படிதான் நிலைமை போய்கிட்டு இருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட் கூட அப்படிதான் கொடுத்துருக்குறாங்க. அதனால தனியார் பள்ளிகளில் ப பணியாற்றக்கூடிய ஆசிரியர் கூட எப்படியாவது இந்த டெட்டு ஜஸ்ட் பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இந்த சர்டிஃபிகேட் லைஃப் டைம் செல்லும், அவ்வளோதான், சரியா? ஓகே, தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் வீடியோக்கள் கொடுப்போம், கிளாஸஸ் வரும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.